இந்த உடுப்பு முடிய கடையில இந்த இடத்துக்கு வந்து வாங்கி கொள்ளுங்க. நிறைய ஸ்டாக் இருக்குது, ரெண்டாலும் முந்தி கொள்ளுங்க. மறந்துடாம எம்ஆர்ட்ட பேரை சொல்லுங்க. ஹாய் ஹலோ வணக்கம், நான் உங்கள் எம்ஆர் மயு. நாங்கள் மீண்டும் ஈஸ்வரி ஆடையத்துக்கு வந்திருக்கிறோம். என்னடா இந்தியானி ஸ்பெஷல்னு சொல்லி பார்த்தா, இப்போ வெயில் காலம் ஆரம்பிச்சிருக்கபடியா கூடிய அளவிலான பெத்துகள் வந்து ஃபங்க்ஷன் வந்து இப்போ நடைபெற்று கொண்டிருக்குது. அந்த ஃபங்க்ஷன்களுக்கு வந்து நீங்க உடுக்கக்கூடிய உடுப்பு வகைகள் வந்து கொஞ்சம் வித்தியாசமா வந்திருக்குது. அது சம்பந்தமா தான் பார்க்க போறோம். நீங்க இந்த கடைக்கு வரைக்கும் முக்கியமா மறந்துடாதீங்க, எம்ஆர்ன்ற பேரை சொல்லுங்க. குறைஞ்ச விலையில உடுப்பை வாங்கி கொண்டு போங்க. சரி, இப்ப நாங்க புதுசா வந்திருக்க உடுப்புகளை வந்து படிப்படியா ஒன்று ஒன்றா பார்ப்போம். சரியா? சரி, இப்ப வந்து பார்த்தோம்னு சொன்னா வைபவங்களுக்கு கொடுக்குற சாரி வந்து இதுல வந்திருக்குது. இது அந்த விலை சம்பந்தமா நாங்க கடை ஓனர்கிட்டயே வந்து கேட்டு தெரிஞ்சு கொள்வோம். வணக்கம் ஐயா, இதுல வந்து நிறைய சாரிகள் வச்சிருக்கிறீங்க.
வணக்கம் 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 வணக்கம்.
இது இந்த விலைகள் சம்பந்தமா சொல்லுவீங்களா?
ஓ இது என்னென்றால் இப்போ ஒரு கொஞ்ச நாளைக்கு முதல் வந்த சாரி தான். நான் என்றால் உங்களுக்கு மலிவான விலையில் தருவோம் கொண்டு யோசிச்சு கொண்டிருக்கிறேன், நாட்களை கொடுப்போம் உண்டு. இது இந்த விலை நார்மல் விலை நாங்கள் ஐம்பத்தி மூணு ரூபா ஐம்பத்தி நாலு ரூபா விற்று நாங்கள் இப்போ உங்களுக்கு இருபத்தி எட்டு ரூபாய்க்கு தர விற்கக்கூடியதாக இருக்கும். நீங்கள் இது ஒன்றுக்கு மேற்பட்ட சாரிகள் எடுக்க நாங்கள் இன்னும் ஒரு கழிவை போட்டு உங்களுக்கு தாரம், அது தரக்கூடியதாக இருக்கும். அதே மாதிரி வார மக்களுக்கும் நாங்கள் அதை மலிவாக கொஞ்சம் விலை கொஞ்சம் குறைஞ்ச விலையில் கொடுக்கலாமென்று என்னுடைய விருப்பத்தின்படி கொடுக்கலாமென்று இருக்கிறேன். மக்கள் வரட்டுக்கு நாங்கள் அதுக்கு நேரையே நாங்கள் கதைச்சு அந்த விலைகளை கொடுத்து பொருள்களை கொடுப்போம். வேணுமென்றால் நாங்கள் இப்போ ஒரு ரெண்டு சாரிகளை அங்கே பிரித்து பார்க்கலாம், அவைக்கு காட்டலாம். வேணுமென்றால் அதை பார்த்துட்டோமென்றால் அவைக்கு விளங்கும். இது பட்டு சம்பந்தப்பட்ட சாரி தான். ஆனால் விலைக்கு உங்களுக்கு ஓகேயா இருக்கும். நீங்கள் வந்தீங்கள் என்றால் பார்த்து எடுத்துக்கொள்ளலாம். இப்படித்தான் வரும் உங்களுக்கு. இது தாவணிக்கு வரும். ஒவ்வொரு சாரியிலும் ஒவ்வொரு வித்தியாசம் இருக்கும். இது தாவணிக்கு வரும் உங்களுக்கு. இது ப்ளவுஸுக்கு வரும். ப்ளவுஸும் இந்த இதே இதே அதே கலரில் வரும் உங்களுக்கு. இதில் குஞ்சம் கட்டக்கூடிய மாதிரி எல்லாம் விட்டுருக்குறாங்க, நீங்கள் கட்டலாம். ஆனால் இது கொஞ்சம் சொஃப்ட்டு சாரின்னு சொல்லாமல் பட்டு சாரி தான். இது நார்மலாக பட்டு சாரி தான். நீங்கள் இதை வேண்டு இந்த விலைக்கு வேண்டலாம், மலி மலிவாக இருக்கும் உங்களுக்கு, வந்து வேண்டிக் கொள்ளலாம். விரும்பினால் வாங்கள், இன்னும் கொஞ்சம் குறைச்சி ரெண்டு மூணு எடுக்கும் பட்சத்தில் குறைச்சி தரலாம்.
இப்ப இதுல வந்து பாத்தீங்கன்னு சொன்னா இதுல பல நிற வகைகள்ல கலர்ல வந்து இருக்குது. வந்து உங்களுக்கு நீங்க விரும்பினபடி தெரிவு செஞ்சு கொள்ளலாம். கிட்டத்தட்ட ஐம்பது வீத விலக்கழிவுல உங்களுக்கு கிடைக்குது. மிக லாபமான இதாக இருக்குமென்னு நினைக்கிறேன். அதை விட நீங்க இதுல ஒரே செட்ல வந்து அஞ்சு ஆறு சாரின்னு சொல்லி இருக்குது. வந்து நீங்க உங்களோட ஃபங்க்ஷனில் வந்து நீங்க குரூப்பா உடுக்கணும், ஒரே மாதிரி உடுக்கணும்னு சொல்லி நீங்க சாரிகள் தேடி திரிவீங்க. அப்படியான தேர்வுக்கு வந்து சிறந்த ஒரு இடம் வந்து ஈஸ்வரி ஆடையகம். இந்த இடத்துக்கு வாங்க, உங்களுக்கு ஏற்ற மாதிரி உடுப்பை வாங்கி கொண்டு போங்க. அடுத்த இதுல வந்து பாத்தீங்கன்னு சொன்னா பிளீட் சட்டை இருக்குது. வந்து சாதாரணமா நீங்க ஃபங்க்ஷனலுக்கு வெளியில போடக்கூடிய அளவிலான ஒரு சட்டையா இருக்குது. சாதாரணமா நார்மலான ஃபங்க்ஷனலுக்கு சரி, இல்ல ஃபங்க்ஷன் ஈவினிங் டைம்ல நீங்க போடக்கூடிய மாதிரி இருக்கும். இதுல பிளீட் சட்டை அதோட கல்லு ஒர்க்குன்னு சொல்லி நல்ல வடிவா இருக்குது. வந்து இது வந்து முப்பத்தஞ்சு யூரோக்கு போட்டுக்கிறார். இப்ப வந்திருக்கிற நியூ மாடல் இது. அது சம்பந்தமான விளக்கத்தை மேலதிகமா அவரே சொல்லுவார், கேட்டுக்கொள்ளுங்க.
ஓ இது நீங்கள் என்னென்றால் பேர்த்டேலுக்கு போடலாம், சில நேரம் சின்ன சின்ன ஃபங்க்ஷனுக்கெல்லாம் போடக்கூடியதாக இருக்கும். ஆனால் இந்த விலைக்கு உங்களுக்கு பரவாயில்லை, முப்பத்தஞ்சு ரூபாய்க்கு இது கொஞ்சம் உங்களுக்கு பெறுமதியாக இருக்கும்னு நினைக்கிறேன். இதில் ஒரு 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 முட ஒரு கலர் ஒரு சைஸில் நான் அஞ்சு கலர் வரும்னு நினைக்கிறேன். அஞ்சு கலரில் நீங்கள் எந்த கலரையும் பெற்றுக்கொள்ளலாம். இதில் இருக்குது கலர் பாருங்க, ப்ளூ இருக்குது. இதில் நாங்கள் ரெண்டு கலர் காட்டியிருக்கிறோம். அதை விட ப்ளூ இருக்குது, அதை விட பர்பிள் இருக்குது, அதை விட உங்களுக்கு பிளாக்லேயும் வந்திருக்குது. அதனால் இந்த பிளாக்கு சில நேரம் மற்ற மாடல் கலர் சைஸில் வருது வரையில நான் ஒரு சைஸில் பார்த்துருக்கிறேன், பிளாக்கும் வந்திருக்கு. அப்போ ஒரு ஒட்டுமொத்தமாக அஞ்சு கலர் வருது ஒரு சைஸில். அப்போ நீங்கள் வந்தீங்கன்னா முப்பத்தஞ்சு ரூபாய்க்கு பெற்றுக்கொள்ளலாம் நீங்கள் வடிவ. ஏண்டா இது இந்த விலைக்கு உங்களுக்கு பெருமதியாக இருக்கும்னு நான் நினைக்கிறேன். பாருங்கள் எல்லாரும் வேணுமெண்டா இந்த வீ வீடியோ பிடிக்கிறவற்றை எனக்கு நாங்கள் நாங்கள் இந்த ஒரு கலரையும் ஓப்பன் பண்ணி பார்க்க போகிறோம். ஏன்டா அவருக்கு இதை பிடிச்சி கொள்ளுதாம். அப்போ அவைக்கு பிடிச்சி கொண்டபடியாக நாங்கள் அந்த கலரையும் இருக்கா ஓப்பன் பண்ணி காட்டுறோம் பாருங்க. இது நல்லா இருக்கும் உங்களுக்கு. இது நல்லா கிராண்டாக இருக்கும், ஃபங்க்ஷனுக்கு போடக்கூடியதாக இருக்கும். இது உங்களுக்கு பிடிச்சிருக்கும் எல்லாம். அஞ்சு கலரும் நல்ல கலர் வந்து நீங்கள் வந்தீங்கன்னா நல்ல வெளிவாக பெற்றுக்கொள்ளலாம்.
இதுல வந்து பாத்தீங்கன்னு சொன்னா இந்த இது வந்து நீங்க நேர்ல சட்டையில பாக்குறத விட இதுல போட்டோவில பாத்தீங்கன்னு சொன்னா நல்ல வடிவா இருக்குது.
நேர வாங்கோ.
வந்து இந்த இதே சே சேப்லான் வந்து கலர்கள் வந்து வேறுபட்டு வரும். இந்த போட்டோவில பார்த்தாலே தெரியும், ஒரு ஆள் உடுப்பு போட்டிருந்தா இப்படி இருக்கும் இந்த சட்டையின் வடிவன்றது பார்க்கக்கூடிய மாதிரி இருக்குது. அதுலயும் இப்ப நாங்க உங்களுக்கு காட்டி இருக்கிற கலர் வந்து நல்ல கலர். கூடிய அளவுக்கு எங்கேயுமே இந்த கலர்ல வந்து இப்படியான ஒரு சட்டை கிடைக்காது. முப்பத்தஞ்சு யூரோவுக்கு ஒரு ஃபங்க்ஷனுக்கு திருப்தியா நீங்க போட்டு சந்தோஷப்படக்கூடிய உடுப்பு. இந்த உடுப்பு முடிய கடையில இந்த இடத்துக்கு வந்து வாங்கி கொள்ளுங்க. நிறைய ஸ்டாக் இருக்குது, ரெண்டாலும் முந்தி கொள்ளுங்க. மறந்துடாம எம்மாற்ற பேரை சொல்லுங்க. இப்ப இங்கால பாத்தீங்கன்னா நல்ல ஒரு நியூ மாடல்ல வந்து நீங்க இப்ப சம்மருக்கு வந்து போட்டு கொண்டாடக்கூடிய சட்டை வகைகள் வந்திருக்குது. விதம் விதமான வகையில வந்திருக்குது. விலைகள் வந்து ஒன்றும் வேறுபடும் சட்டைக்கு ஏற்ற மாதிரி. இந்த சட்டையோட வந்து தாவணியும் வந்து அதோட செட்டாகி வருது. மிக குறைஞ்ச விலையில கிடைக்கக்கூடிய மாதிரி இருக்கும். வாங்க க சட்டையின் விலையை வந்து நாங்க ஒன்று ஒன்றா அவர்கிட்டயே கேட்டு தெரிஞ்சு கொள்வோம்.
ஓ என்னென்னா இதில் புதுவிதமான சட்டைகள் வந்திருக்குது. இதில் எல்லில் இருந்து உங்களுக்கு மூணு எக்ஸ்எல் நாலு எக்ஸ்எலுக்கெல்லாம் போடுற போடுற சைஸில் இருக்குது. என்னட்ட நீங்கள் வந்தால் பெற்றுக்கொள்ளலாம். இது இந்த ஒவ்வொரு விலைகளும் இப்போ கோட்டு ஒரு இதோட சாலோட வரும் தாவணியோட வாரதெல்லாம் உங்களுக்கு பதினெட்டு யூரோ. நீங்கள் ரெண்டு எடுக்கும் மூன்று எடுக்கும் பட்சத்தில் அதில் கொஞ்சம் குறைச்சி தரலாம். மற்றது இது வந்து இது ஒரு மாடல் இருக்குது உங்களுக்கு கோட்டோட வரும். அப்படின்னா உங்களுக்கு ஒன்றை காட்டுறேன் பாருங்க. இந்த இது கோட்டோட கோட் மாடல் மாதிரி வரும். இதெல்லாம் உங்களுக்கு சரியான மலிவு தான் உங்களுக்கு. இது பதினஞ்சு யூரோ தான் உங்களுக்கு வருது. நீங்கள் ரெண்டு மூன்று எடுத்தீங்கன்னா உங்களுக்கு இன்னும் கொஞ்சம் குறைச்சி தரலாம். அதே மாதிரி மாடல்கள் இதில் நல்ல வடிவான கலர் எல்லாம் இருக்குது. இந்த இதில் பர்பிள் கலர் இருக்குது, எல்லாம் இருக்குது. வடிவான கலர், நல்ல மாடல் உங்களுக்கு. இதே மாடல்லாம் நல்ல வடிவாக இருக்கும். நீங்கள் வந்தீங்கன்னா பெற்றுக்கொள்ளலாம். மற்றது சம்மருக்கு போடுற இந்த சட்டை இருக்குது. இதெல்லாம் பன்னெண்டு யூரோ தான் உங்களுக்கு. இதை விட வேறு ஒன்று இருக்குது, பத்து யூரோக்கு கூட இருக்குது எங்கள்கிட்ட. நீங்கள் வந்தீங்கன்னா நாங்கள் இந்த சம்மருக்கு போடுற ஒரு சட்டைகளை நீங்கள் பெற்றுக்கொள்ளலாம். இதெல்லாம் எல்லில் இருந்து மூணு எக்ஸ்எல் வரையும் எல்லாம் இருக்குது. அதே மாதிரி இந்த இதுவும் சம்மருக்கு போடுற சட்டை தான். நீங்கள் வந்தீங்கன்னா உங்களுக்கு பன்னெண்டு யூரோ பத்து யூரோக்கெல்லாம் இதை பெற்றுக்கொள்ளலாம்.
இந்த இதுவும் அதே மாதிரி தான். உங்களுக்கு பன்னெண்டு யூரோ பத்து யூரோக்கெல்லாம் நீங்கள் பெற்றுக்கொள்ளலாம். நீங்கள் ரெண்டு மூணு எடுக்கும் பட்சத்தில் உங்களுக்கு ஒரு விலை கழிவோடு நாங்கள் தருவோம். வாங்கள், வந்து சமரை கொண்டாடுங்கள், வாருங்கள் ஈஸ்வரி ஆடையத்துக்கு.
இப்ப வந்து பாத்தீங்கன்னு சொன்னா இதுல பல வகையான கலர்ல வந்து பல வகையான மாடல்ல இருக்குது. வந்து உங்களுடைய சம்மர் காலத்துல நீங்க உங்களோட உட ஆடை சுதந்திரத்தோட சந்தோஷமா கழிக்கக்கூடிய காலப்பகுதி இன்னும் ஒரு ஒரு சில மாதங்களே இருக்குது. இந்த காலப்பகுதிக்கு நீங்க இந்த ஆடையில வாங்கி சந்தோஷமா போட்டு உங்களுடைய வைபவங்களை வந்து சிறப்பியுங்கோ, வெளியிட சுற்றுலா பயணங்களை வந்து சிறந்த முறையில செய்யுங்கோ. மறந்துடாதீங்க, இந்த இடத்துக்கு வாங்க, வரக்கு முன்னா கால் பண்ணுங்க. இந்த இடத்துக்கு வந்தீங்கன்னா எந்த ஒரு சிரமமும் இல்லாம நீங்க உடுப்பை வந்து மெதுவா எல்லாத்தையும் விரிச்சு பார்த்து சந்தோஷமா நீங்க தெரிவு செஞ்சு கொண்டு போகலாம்.
எல்லா விதமான உடுப்புகளும் பண்ணலாம்.
எல்லா விதமான உடுப்புகளையும் வந்து பார்த்து வாங்கி கொள்ளலாம். அதை விட சாதாரணமா உங்களுக்கு ஆல்ரெடி வீடியோவிலேயே தெரியும். இங்க வந்து சட்டைகள் மட்டும் இல்லாம எல்லா ஆபரண வகைகள், உங்களுக்கு தேவையான அனைத்து ஒரு வைபவத்துக்கு தேவையான அனைத்து உடுப்புகளும் வாங்கக்கூடிய ஒரே ஒரு இடம். இந்த இடத்துக்கு வாங்க, வந்து நீங்க உங்களுடைய ஆடை தெரிவை வந்து சிறந்த முறையில தெரிவு செய்யுங்க. ஓகே, அடுத்த வீடியோவில் சந்திப்போம்.
Thanks for watching, like, subscribe.
okay, என்றும் MR மயு. நன்றி.